தவெக விஜய் எதுக்கு ஓயாம நீங்க திட்டிகிட்டே இருக்கீங்க, அவர் விமர்சிச்சுக்கிட்டே இருக்கீங்க, அவரெல்லாம் நமக்கு ஒரு எதிரியா, அவரை பத்தி பேச வேணாமே விஷ்ணு, கடந்து போங்க விஷ்ணு அப்படின்னு எனக்கு சில அறிவுறுத்தலை சொல்லக்கூடிய நம்முடைய உறவுகள்கிட்ட நான் தாழ்மையை கேட்டுக்கிறது. இந்த காணொலியை முழுசா பாருங்க, பார்த்துட்டு அதே கருத்தை திருப்பி உங்களால் சொல்ல முடிஞ்சா தாராளமாக சொல்லுங்க. ஏன்னா விஜய் செய்யக்கூடிய, தவெக செய்யக்கூடிய அத்தனை செயல்பாடுகளும் தமிழகத்திற்கு விரோதமாக இருந்தா அதை எதிர்த்து தானே பேசி ஆகணும். அதுதான் நம்ம இருக்கோம், விமர்சிச்சு தானே ஆகணும், அம்பலப்படுத்தியானே ஆகணும், மக்கள்கிட்ட புரிய வச்சு தானே ஆகணும். அதற்காக தான் இந்த பதிவு. பார்க்கலாம். உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இன்றைக்கு Salliyargal திரைப்படம் வந்து வெளியாகி சிறப்பாக போயிட்டு இருக்கு. திரையரங்கில் வராமல் இருந்தால் கூட அந்த ஓடிடி பிளேஸ் என்று சொல்லக்கூடிய Salliyargal திரைப்படம் வெளியானா அந்த ஓடிடி ஆப்பு, அந்த ஆப்பே ஹேங் ஆச்சுன்னா பாருங்களேன், ஒர்க்காம அப்படியே இதாக நிற்கிது, டெக்னிக்கல் இஷ்யூ ஆகுது அப்படின்னா அவ்வளோ பேர் உடனே ஒரே நேரத்தில் வந்து அந்த படத்தை, Salliyargal திரைப்படத்தை வந்து பார்க்க முயற்சி பண்ணுறாங்க. ஓடிபி வரமாட்டேங்குது, பல பேர் பதிவு பண்ணுறதை பார்க்க முடியுது. இப்போ அந்த அளவிற்கு உலகத்தமிழர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒரே நேரத்தில் பல ஆயிரக்கணக்கான பேர் வந்து அந்த படத்தை பார்த்துருக்காங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. நம்ம முன்னாடியே அந்த அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்கள் பதிவு போட்டோன்னே உடனடியாக நம்ம லாகின் பண்ணதால நல்லா பார்க்க முடிஞ்சுச்சு. இல்லை நமக்கு அந்த சிக்கல் வந்திருக்கலாம். நானே என்னுடைய ஐடியை வச்சு ரெண்டு மூணு பேத்துக்கு நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி நானே கொடுத்தேன். சரி, ஒரு பக்கம் இருக்குங்க. அப்போ இன்றைக்கு சினிமா வட்டத்திலையும் சரி, அரசியல் வட்டத்திலையும் சரி பேசப்படக்கூடிய பேசப்படும் பொருளாக இருக்கக்கூடிய ஒரு செய்தினா Salliyargal திரைப்படத்தை பற்றிய அந்த செய்தி தான். Salliyargal திரைப்படத்திற்கு ஏன் திரையரங்கு கொடுக்கல, பிவிஆர் எதுக்கு இந்த அளவுக்கு கிறுக்குத்தனமாக தமிழர்களை புறக்கணிக்கக்கூடிய வேலையை, ஒரு அடக்குமுறையை ஏவக்கூடிய வேலையை எதுக்கு செய்யுது அப்படின்ற மாதிரி கடுமையான எதிர்ப்புகள் இன்னைக்கு வந்து முழுக்க இன்னைக்கு முழுக்க முழுக்கவே அது பற்றியான செய்திகள் தான். அப்படி இருக்கும்போது இது வந்து யாருக்கு வழிவகை செய்யும், யாருக்கு செய்யும்? Salliyargal அப்படிங்கிற திரைப்படம் முழுக்க முழுக்க நம்முடைய போராட்ட வாழ்க்கையை பற்றி, போராட்ட வரலாறு பற்றி இருக்கிறது. இந்த வரலாற்றை பேசும் பொழுது தமிழ் தேசிய அரசியலுக்கு தான் இது பெரிய ஒரு பாலமாக, ஒரு ஒரு அச்சார ஆணியாக, ஒரு பெரிய தூணாக, ஒரு கருத்தியல் பலமாக நமக்கு இருக்கும், நிச்சயமா இருக்கும். எப் அங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தன் பலியானா எத்தனை பேர் புலியாராம் பாரு, அப்பா அம்மா இறந்துட்டா கூட வீட்டில் இருக்கிற மகன் யார் எங்கே நிற்கிது பாரு, பயந்து ஓடலை, களத்துக்கு வந்துருது பாரு அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தில வந்து அதை நேரடியாக நம்ம சொல்லியிருக்கோம், பேசுகிறோம், படிக்கிறோம். ஆனால் திரையில காட்டும் போது அதை உள்வாங்கக்கூடியவர் வந்து நிச்சயமாக தமிழ் தேசிய அரசியலை தான் தேர்ந்தெடுப்பார்கள், நாம் தமிழர் கட்சி தான் வாக்கு செலுத்துவாங்க, அதை புரிஞ்சுக்க முடியுது. அப்போ கட்சி பேதமின்றி, இன்றைக்கு கட்சி பேதமின்றி தமிழ் உணர்வாளர் பல நபர்கள், திரைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் பலரும் வந்து இதுக்கு வந்து ஆதரிச்சு இந்த படத்தை பாருங்க அப்படின்னு பதிவு பண்றாங்க. அண்ணன் seeman அவர்கள் கூட பதிவு போட்டிருக்காங்க. அண்ணன் seeman அவர்கள் எப்போ அண்ணன் seeman அவர்கள் தமிழ் தேசிய கட்சி, ஆனால் அண்ணன் seeman அவர்கள் பதிவு போடுறது சரி. ஆனால் மற்ற இயக்குநர்கள், திரைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களும் இதை பதிவு செய்ததை பார்க்க முடியுது. உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியா இருந்தது. அப்போ இந்த ஒட்டுமொத்த செய்தியும் பேசப்படும் பொருளாக இருக்கா, எப்படி மாத்திரம் பாடுறா அப்படின்னு விஜய் இப்ப ஏழே முக்காலுக்கு ராவண மவன்டா பாட்டு பார்த்தீங்களா, ராவண மவன்டாங்கிற பாட்டை இன்னைக்கு வெளியிடுறாங்க.
அதாவது ஜனநாயகன் படத்துடைய ஒரு பாடல். என்ன தேவை இருக்குன்னு கேட்குறேன் நான். இன்னைக்கு வந்து Salliyargal திரைப்படம் இன்றைக்கு வெளியாகி நல்லா போயிட்டு இருக்கும்போது அதை அப்படியே திருப்பி விட்டு ராவணமாண்டான்னு ட்விட்டர் முழுக்க இன்ஸ்டாகிராம் முழுக்க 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 ட்ரெண்டிங்கை மாற்றணுங்க. என்ன அது என்ன பேசி விட்டு பொருளாக இருக்கு செய்தி? இந்த பாட்டு பாரு, இந்த மாதிரி சல்லியர்களை பற்றி யாரும் செய்தியை வந்து எடுத்து எடுத்து பேசி பெருசா ஊதுறாங்களா, அப்படியே மாற்றி விட்டு விஜய் வந்து ராவண மவுண்டாங்கிற பாட்டை வெளியிட்டாங்க. செம்ம மாதிரி வேற மாதிரி எப்படி இருந்துச்சு தெரியுமா, பிஜிஎம் எப்படி இருந்துச்சு தெரியுமா, அது எப்படி அது எப்படி இருந்துச்சு தெரியுமா, அதோடைய எலிவேஷன் எப்படி இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு அந்த பேசப்படும் பொருளவே அப்படியே மாற்றுவதற்காக தான் விஜய் இதை செய்தாருங்கிறத நான் உறுதியாக சொல்றேன். ஏன்னா பாட்டை பாருங்க, ராவண மவன்டா, நீ ராவண மவனா? சரி ராவண மவன் தானே நீங்க, சரி விஜயை ஒத்துக்கிறோம். நம்ம விஜய் வந்து ராவண ராவண மவன் தான், ஒரு பச்சை தமிழர் தாங்க நீங்க, ஒத்துக்கிறோம். உன்னுடைய வரலாறு சார்ந்து உன்னுடைய இனம் சார்ந்த ஒரு படம் வந்திருக்கு. திரைத்துறையில் அதுக்கு நெருக்கடிகள் கொடுக்கப்படுகிறது, ஸ்கிரீன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. விஜய் ஒரு சின்ன ஒரு பதிவு போட முடியுமா முடியாதா? விஜய் பதிவு செய்தால் மிகப்பெரிய பேசுபொருள் பொருளாக மாறுமா மாறாதா? நான் ஒத்துக்கிறேன். ஆமா, உனக்கு அவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்கல்ல, மாறும்ல. நீங்க திரைத்துறையில் தானே இருக்கீங்க, பிவிஆரை கண்டிங்க பார்ப்போம். விஜய் கண்டிச்சு கண்டிக்க முடியுமா முடியாதா? அது அரசியல் கொண்டீங்களே, இதை கூட செய்ய மாட்டீங்க. மாவீரர் நாளைக்கு மாவீரம் போட்டுறதும் மாவீரம் போட்டுறதும்னு பதிவு போடுற சும்மா. ஆனா உண்மையிலேயே அந்த மாவீரத்தை மாவீரர்கள் நீங்க போட்டிருக்கீர்கள் என்றால் மதிக்கிறீங்கன்னா இன்னைக்கு செஞ்சிருக்க முடியுமா முடியாதா? ஏன்னா வரலாறு, அது வரலாற்று காவியம் போல இருக்குங்க அந்த படம். பாருங்க, எல்லாரும் பாருங்க. பல இடங்கள்ல வந்து முட்டிக்கிட்டு வந்துடும் கண்ணீர். அவன் கட்டி பிடிச்சி ஐயோ காதற மாதிரி இருக்காது, ஒரே ஒரு காட்சி தான் அப்படி இருக்கும். மற்றபடி அந்த சின்ன சின்ன விஷயங்கள், அந்த காட்சி அமைப்பு, அந்த வசனங்கள் சொல்லும் போதெல்லாம் நமக்கு க நம்மளை மீறி வந்து அழுகு வந்துடும். ஐயோ இந்த படம் வந்து நம்ம பெரிய ஸ்க்ரீனில் தேட்டரில் பார்க்கலேங்கிற வருத்தம் நிச்சயமாக இருக்கும் எல்லாருக்குமே. அப்போ இப்படி இருக்கு. இதை பற்றி விஜய் பேசுனாரா? செய்யலை. அப்போ இது ஒரு மடைமாற்றக்கூடிய வேலை. Salliyargal வருதா இந்த போகிறேன் பாரு, திருப்பூரம் பாரு, ஒட்டுமொத்த செய்தி அப்படின்னு இது ஒரு வேலையா? தலைவர் பிறந்த நாளைக்கு இதே செஞ்சாப்புல சட்ட நாள், அம்பேத்கர் சட்டத்தை ஏற்றி கொடுத்தார் அப்படின்னு இன்றைக்கு வந்து சட்ட நாள், அதை கொண்டாடுவோம் அப்படின்னு விஜய் பதிவு போறாரு. அன்னைக்கு தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துவங்களா ஏன் போட முடியல? Take diversion. இதை நீங்க பேச மாட்டீங்களா? தலைவருடைய பிறந்தநாள் நீங்க பேச பொருளை மாத்துறீங்களா, ட்ரெண்ட் பண்றீங்களா? இந்த மாத்திரம் பாரு. இதற்கு பேர் என்ன? நான் கேட்கிறேன், இதற்கு பேர் என்ன? இதுதான் நீங்க திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் ரெண்டு ஒரு கண்ணோட வைக்கலையே விஜய். தமிழ் தேசிய எழுச்சி எங்கெல்லாம் வருதோ, எழுச்சியின் வடிவமாக யாரெல்லாம் இருக்காங்களோ, எந்த நேரத்துலலாம் தமிழ் தேசிய அரசியல் பேசப்படும் பொருளாக மாறுதோ, அதிக அளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேருதோ, வெகுஜன மக்கள்கிட்ட போய் சேருதோ, எல்லா நேரத்திலும் வந்து குட்டை குழப்பக்கூடிய வேலையை செய்யறாப்புல. முதல்ல தவெக ஆரம்பிச்சிருக்கான காரணம் நோக்கமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தாவேக்காங்கிற ஒரு கட்சி மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாம் தமிழ் கட்சி இருந்துச்சுல, எத்தனை விழுக்காடு வாங்கி, எட்டு விழுக்காடு வாங்கி அங்கீகாரம் பெற்றிருக்கு. ஏங்க பிரதமர் வேட்பாளரே இல்லை, நாம் தமிழ் கட்சிக்கு எட்டு விழுக்காடு வாங்கி செலுத்திருக்காங்க மக்கள். அப்போ இது சட்டமன்ற தேர்தல், என்ன நிலைமையில இருக்கும் நாம் தமிழ் கட்சி, எவ்வளவு பெரிய உயரத்தை எட்டும். உடைக்கிறேன் பாரு, வரல நான் வரல, எதுக்கு இருக்கேன் நானு, இந்த உடைக்கிறேன், தமிழ் தேசிய எழுச்சியா உடைக்கிறேன் பாரு. ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு நபர்கள் வருவார்கள். அதே போல விஜய் வந்திருக்காரு. இப்ப இதை எப்படிங்க வேற இப்படி இப்படி பார்க்க எப்படி பார்க்க சொல்றீங்க?
இதற்கு பெயர் என்ன? விஜய் இதற்கு ஏன் ஒரு பதிவு கூட போடல? ஒரு கண்டன குரல் ஏன் எழுப்பல? நீங்க ராவண மகன் சொல்றீங்க, நீங்க என்ன ராவண மகனா? என்ன ராவண மகன்? ஸ்கிரீன்ல காட்டிக்கிறது ராவண மகன். மக் நீங்க வேணா பாருங்க, ஜனநாயகன் படத்துல மக்களுக்காண்டி போராடுவாப்புல, அதை பண்ணுவாப்புல, இதை பண்ணுவாப்புல, சர்க்கார் டூ மாதிரி இருக்கும் அது. நீங்க வேணா பாருங்களேன், தெருக்கி விட்டுருவாப்புல. ஆனா நேர்ல திரைத்துறை சார்ந்த ஒரு அநீதி நடக்குதுங்க. அந்த அநீதியை வந்து கண்டிக்க துப்பு இல்லை. நான் நினைக்கிறேன், இதே திரைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், இயக்குநர்கள் எத்தனையோ பேர் பதிவு செய்கிறாங்களே. அன்றைய காலத்தில் மிகச்சிறந்த இயக்குநராக இருந்தவர்களாம் இன்றைக்கு இந்த விஷயத்துல பதிவு பண்றாங்களே தயக்கமின்றி. விஜய்க்கு என்ன வலிக்குது? விஜய் கட்சி ஆரம்பிச்சாருங்க, என்ன போறதுக்கு என்ன ஒரு பதிவு போறதுக்கு என்ன வலிக்குது உங்களுக்கு? சரி, கொஞ்சம் கொஞ்சம் ஸ்க்ரீன் தரல, அது ஒரு பிரச்சனை. சரி, அதை கண்டிக்க கூட வேணாங்க. இந்த மாதிரி இந்த ஓடிடியில் வெளியா இருக்கு, எல்லாரும் பார்த்து தமிழர்கள் வரவேற்பை கொடுங்கள், இது போன்ற படைப்புகள் வர வேண்டும். ஒரு பதிவு போட முடியாதா? ஒரு ட்விட்டு போட முடியாதா? ஏன் செய்யல? நேக்கா சொல்றல, தமிழ் தேசிய எழுச்சி திரையில் வந்தாலும் சரி, திரையை பார்த்து தரையில் வந்துடும், அவருக்கு தெரியும் நல்லா. இந்த இந்த தமிழ் கூட்டத்தை தற்கொலை கூட்டமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறாப்புல. ஏன்னா அந்த தலைவரை போய் பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா நம்மளை எவனும் தலைவர் கூப்பிட மாட்டேன், சத்தியமாக கூப்பிட மாட்டேன், தளபதியும் கூப்பிட மாட்டேன். அதனால அங்கே ஒன்றும் போகாதீங்க. அங்கே அங்கே போகிற மாதிரி படம் பார்க்குற மாதிரி இருந்தால் கூட டேக் டைவர்ஷன் பண்ணு. திரையில் வந்தால் திரையில் எழுச்சி வந்தாலும் டேக் டைவர்ஷன் பண்ணு, தரையில் எழுச்சி வந்தாலும் டேக் டைவர்ஷன் பண்ணு. இதுதான் விஜயுடைய அரசியல். மீண்டும் மீண்டும் சொல்றேன், தமிழ் தேசிய எழுச்சியை மடைமாற்றக்கூடிய வேலை செய்யறது தான் விஜய். மருங்கப்பா, இது இல்லப்பா, இல்லை இல்லை, அதெல்லாம் எதேச்சியா நடக்குது. இது எதேச்சியா நடக்கிறதா? தலைவர் பிறந்த நாளைக்கு ஒரு சட்ட நாள், திடீர்னு சட்ட நாள். ம் இன்னைக்கு சல்லீர் படம் வந்து போய் ஒரு ராவண மவனான்னு பாட்டு விடுவாங்க. நீ ராவண மவனா? நல்லா வாயில வருது, பேசக்கூடாதுன்னு பார்க்குறேன், கடுப்பாதுங்க. ஓடி போனார் இல்லைங்க, ராவண மவனா தான் நின்று சண்டை போட்டுக்கணும். ராவண கூட்டத்தில் நின்று சண்டை போட, ராவண ஓடி போறவன் கிடையாதா? நெத்தி நெத்தி நிற்கிறவன் நான். ராவண வாரிசுகள் நின்றாங்களே களத்துல, சலீர் படத்தை பாருங்க, அவங்க தான் ராவண பிள்ளைகள், நாங்க தான் ராவண பிள்ளைகள். அஞ்சு வதம் அடிபணி தமிழ் பரம்பரைக்கு கிடையாது. நீ ராவண மவனா? கதவுற சமத்தம் தெரிச்சு ஒன்று பண்ணி ராவணமன் சொல்லக்கூடாது, அசிங்கமா இருக்கும். என்ன எங்களை கேவலப்படுத்தக்கூடாது. உறவுகளை இதை பற்றி உங்களுக்கு கருத்து சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.